Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேரும் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக ஒரு 50 வருஷம் தமிழ் திரையுலகத்தை கட்டி ஆண்டாலும் ரஜினி அளவுக்கு கமல் ரசிகர்கள் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அவருடைய இந்தியன் 2 படம் அதுவும் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்ததுக்கும் அது ஒரு காரணம். ஏன்னா தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டால் தான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பேச்சை கொடுத்ததுனால மிகப்பெரிய லெவலில் அவரால் அரசியலை சேமிக்க முடியாதனால இன்றைக்கு தேர்தலில் போட்டியிடாமே அவர் வந்து நேரடியாக போய் ராஜ்யசபாவில் போய் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே கலாச்சாரத்துக்கு ஆகட்டும் மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எது நடந்தாலும் அதை பற்றி எதிரான குரல் கொடுக்காமல் இருக்கார். இது கமலோட இது. இது சம்மந்தமான ஒரு இன்டர்வியூ வந்து கமலிடம் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. சார், நீங்கள் வந்து ரஜினியோட மிகப்பெரிய திறமையாளர், நல்லா நடிக்கிறீங்க, உலக நாயகன்ற பேர் எடுத்திருக்கீங்க, ஆனால் ரஜினி அளவுக்கு உங்களிடம் ரசிகர்கள் இல்லையே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு கமல் வந்து இல்லை, அவர் நெருங்கிய நண்பர், அவர் வந்து நல்லா நடிக்கிறாரு, அவர் வந்து நல்ல ஒரு ஆளுமையாக தன்னுடைய ரசிகர்களை கட்டி போட்டு வைக்கிறாரு தன்னுடைய நடிப்பு திறமையால் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த வீடியோ நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது கமல் என்ன பதில் அளிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை ஒன்று இருக்கிறது, அதேமாதிரி மிகப்பெரிய வேற்றுமை ஒன்று இருக்கிறது. என்ன ஒற்றுமை அப்படின்னா, நான் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பாலச்சந்திரன்ற குருநாதரால் அறிமுகம் செய்யப்பட்டோம். வேற்றுமை என்னன்னா, ரஜினி வந்து கருப்பாக இருக்காரு, நான் வந்து வெள்ளையாக இருக்கேன். நான் வந்து தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் வெள்ளையாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்னை வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகல. அதே ரஜினி வந்து கர்நாடகாவில் பிறந்திருந்தாலும் அவர் திராவிட சிந்தனையாக திராவிட கலரான கருப்பாக இருக்கிறதுனால இங்கே இருக்க மக்கள் தன்னுடைய வீட்டில் ஒருவனாக அவர் ஏற்றுக்கொண்டு நம் நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுகளில் இடம்பெறாத ஒரு நபராக ரஜினியை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ரஜினி வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கும், என்னை விட அதிக புகழ் அடைந்ததுக்கும், என்னை விட அதிகமான ரசிகர்கள் வைத்திருக்கிறதுக்கும், இன்னைக்கு வரையும் ரஜினி படங்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைந்ததுக்கு காரணம் நிறம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது மிகப்பெரிய ஒரு அபத்தமாக வலைதளத்தில் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரஜினி வந்து வெற்றி அடைஞ்சார்னா வெறும் நிறத்தை வைத்து வெற்றி அடைஞ்சார்னா அது நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா ரஜினியுடைய ஆளுமை, ரஜினியுடைய நடிப்பு திறன், அவருடைய பங்க்சுவாலிட்டி, அவர் டைரக்டர் நடந்துக்கிற தன்மை, அவரோட சம்பளத்தை அருமையாக கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு நடிக்கிற அந்த பாங்கு, குருநாதர்களை வணங்குற பாங்கு, ஆன்மீகத்தை நோக்கி நாட்டம், அரசியலில் எந்த ஒரு கட்சியின் சார்பாக போகாமல் எல்லாரோடும் நண்பர்களாக பழகுற ஒரு விதம். ரெண்டாவது வந்து மக்களை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்கிட்டோன்னா அவர் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரங்கள் தொடர்ந்து ஆக்ஷன் சம்பந்தமான கதாபாத்திரங்களை ஏற்று மக்கள் மனதில் வென்றெடுத்தார். அது மட்டும் இல்லாமல் ரஜினி வந்து மிகப்பெரிய ஒரு நடிப்பு அசுரன் அப்படின்றதுக்கு எந்திரன் படம், தளபதி படம் போன்றவரெல்லாம் ஒரு சாட்சி. அந்த காலத்தில் போனா ஒரு கேள்விக்குறி, பைரவிலாம் மிகப்பெரிய ஒரு சாட்சி. எப்படியோ நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். வெற்று ஒரு நிறத்தை வச்சு ரஜினி வந்து என்னோட மேலே வந்துட்டாருன்னு கமல் சொல்றது வந்து வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி நிறத்தை வைத்து மேலே வந்தவங்க அப்படின்னு பார்த்தா இப்போ விஜயகாந்த் அவர் எந்த லிஸ்ட்டில் சொல்லுவார், முரளி எந்த லிஸ்ட்டில் சொல்லுவார். இன்றைக்கி எவ்வளோ நடிகர்கள் கருப்பு நிறத்தில் இன்றைக்கி மேன்மையான நடிகர்களாக எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஸோ ஒருத்தர் வந்து மக்கள் மனதை கவர்றாருன்னா அவரோட நடிப்பு திறமையும் அவர் ஸ்டைலும் அவர் போகிற பாங்கும் அவர் மக்கள்கிட்ட அணுகிற விதமும் மக்கள் மனத்தில் அவருக்கு இருக்க கனெக்டிவிட்டியும் இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ கமல் மாதிரி எல்லா விஷயத்திலையும் புரியாமல் பேசினா எந்த ரசிகர் உங்க பின்னாடி வருவாங்க? ஏன்னா ஒரு படத்தில் வசனமே வச்சிருப்பார் ராஜேஷ் அந்த படத்தில், என்ன நீ யார் ரசிகர்னு கேட்டால் என்னமோ வளர்ற, கமல் மாதிரியே புரியாமையே பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தான் சொன்ன கருத்துக்களை மக்கள் மனதில் எளிதில் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவர் பேச்சு திறமை இருந்தால்தான் மக்கள் மனதில் நீங்கள் வென்றெடுத்து முடிந்து அவர் மனதில் குடியிருக்க முடியும், தொடர்ந்து உங்களுக்கு ரசிகர்களாக அவர் வர முடியும். நீங்கள் உங்களோட அறிவை, உங்களோட புத்திசாலித்தனத்தை, உங்களோட அறிவு நான் வந்து நான் காட்டுறேன், என் பேச்சில் காட்டுறேன்னு காட்டினீங்கன்னா உங்ககிட்ட எந்த ரசிகர் இருக்காமல் காணாமல் போயிடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் மைனஸாக வச்சுக்கிட்டு அரசியல் நிலைப்பாட்டில் தேவையில்லாமல் கட்சியை ஆரம்பித்து நான் வலது இல்லை இடது இல்லை நடுவில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு மையத்தில் இருக்கிறேன்னு சொல்லி பணம் பேரை கட்சி பேருக்கு வச்சு, ஏன்னா மையம்னா மைனா நிறைய பேருக்கு தெரியாது, மைனா பணம், மையம்னா மா ஈயம்னு எழுதக்கூடாது, மை யாயும் தான் எழுதணும். இது வந்து கமல் சாருக்கு யாருன்னா சொன்னாங்களா என்னன்னு தெரில. மையம்னா அதோடைய தமிழ் தூயமான தமிழ் அர்த்தம் வந்து பணம்னு அர்த்தம். பழைய காலத்துலலாம் வந்து பணத்தை தூக்குறப்ப மையத்தை தூக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை இன்னும் அவங்க மாற்றிக்காமல் இருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அதுவே அவருக்கு ஒரு பெரிய மைனஸ். ஆரம்ப முதல் கோணல் முற்றிலும் கோணல் மாதிரி இன்றைக்கு வந்து இடது இல்லாத வடது இல்லாமல் திமுகவில் சரணாகடைஞ்சு ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. இப்படி அவர் அரசியல் நிலைப்பாட்டில் அவர் மாறி மாறி இருக்கிறது ஒரு விஷயம். மக்கள் மனதில் வந்து புரியாமல் புரிந்து கொண்டு மக்கள் மனதில் வென்றெடுக்கிற மாதிரி அவர்களுடைய பாஷையில் போய் அணுகி அவர்களிடம் தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்கிற விதத்தை மாற்றி தன்னுடைய அதீத புத்திசாலித்தனத்தை வந்து மொழி புலமையை கொண்டு போய் காட்டுறதுனால தான் ரசிகர்கள் அவர்கள் விட்டு விலகி போகிறாங்க. இப்படி பல விஷயங்கள் கமலுக்கு வந்து ரசிகர்களிடம் வந்து ஒன்று சேராமல் விஷயங்கள் இருக்கிறப்ப வெறும் நிறத்தால் மட்டும் ரஜினி வந்து பெரிய இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றது கமல் சொல்றது என்ன சொல்றதுன்னே தெரியல. எப்படி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு நடிகராக அவர் இருந்து கொண்டு ரஜினிக்கும் உங்களுக்கும் ஒரு நடிப்பு திறனில் நீங்கள் மிகப்பெரிய லெவலாக வர்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் நிறத்தினால தான் அவர் வந்தார். அவர் வந்து தமிழ்நாட்டில் பிறக்காமல் இருந்தாலும் அவர் கருப்பாக இருக்கனால வென்றெடுத்துட்டாரு, நான் தமிழ்நாட்டில் பிறந்து வெள்ளையாக இருக்கனால வென்றெடுக்கல அப்படின்னு சொல்கிறது. அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய லெவலில் அடைவதற்கு நிறமோ அவருடைய உடல் அமைப்போ அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு காரணம் இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்பாட்டை உடைத்தவர் தான் ரஜினி. ஏன்னா ரஜினி நடிக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்தபடிய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக பெரிய பெரிய லெவலில் வருவவங்க எல்லாருமே வெள்ளை நிறத்தை படித்தவங்க தான். ஆனால் ஒரு கருப்பு திரகமாக பேரிலே காந்தம் உண்டு, ஒரு கருப்பு வைரமாக இருந்து இன்றைக்கு வெள்ளை நிறத்துக்கெல்லாம் ஒரு பெயிண்ட் அடித்து கருப்பு நிறமாக மாற்றி ஒட்டுமொத்த திராவிட சிந்தனையினுடைய கூடிய உச்சத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கருப்பு தான் ரஜினி. அந்த சூப்பர் இந்த படத்தில் கூட வச்சிருப்பாரு, வெற்றி கொடி கட்டிப்பதில் சூப்பர் ஸ்டார் கருப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு வரியை கூட வச்சிருப்பாரு சேரன் அந்த படத்தில். அந்த மாதிரி கருப்பு நிறம் வந்து ரஜினியை வந்து உச்சத்தை தொட்டதற்கு வந்து இந்த சினிமா உலகில் வென்றெடுத்ததுக்கு அந்த நிறம்தான் காரணம் அப்படின்னு சொல்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ரஜினியோடைய உழைப்பு, உண்மை, அவர் மக்களை நேசித்த பாங்கு, அவர் மக்கள் அணிந்த தன்மை, மக்களோட மக்களை அவர் ஒன்றெடுத்தார். அவருடைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அண்ணாமலை அவர் பாட்டு பார்த்துருப்பீங்க, என்னை வாழ வைத்தது தமிழ் பாலு தமிழ் பாலு தமிழ் பாலுன்னுவார். கொண்டையில் தாழம்பூர் நெஞ்சிலே வாழைப்புல், அந்த பாட்டிலையும் பாருங்கள், கூடையில் என்ன பூ குஷ்புன்னு சொல்கிற பாடல, வீரத்தில் மன்னனி வெற்றியில் கண்ணனி என்றுமே ராஜா நீ ரஜினி அப்படின்னு. எல்லாமே மக்களோட மக்களை ஒன்றுனுங்க. அதை விட்டுட்டு உங்களை அதிக புத்திசாலித்தனத்தை காட்டிட்டு நீங்கள் தொடர்ந்து வந்து இந்தியன் 2 படமெல்லாம் நடித்து தோல்வியை கொடுத்துட்டு ரஜினி வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருக்குது கருப்புன்னு சொல்கிறது மடத்தின் உச்சம்தான். இதை கண்டிப்பாக கமல் வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு மறு அறிக்கையை கொடுத்து இந்த மாதிரி பேசுனது தவறு அப்படின்னு சொல்லணும். ரஜினி வந்து நீங்கள் வெற்றி படத்தில் இயக்கி நீங்கள் வெற்றி எடுத்திருக்காருன்னா அதற்கு காரணம் அவருடைய நேர்மை, உழைப்பு, விடாமுயற்சி, அவருடைய சினிமாவை நேசிக்கிற பாங்கு, மக்களோட அவரோட கலந்துருக்கிற அந்த தன்மை மட்டும்தான். மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.